தூங்குறவங்கெல்லாம் ஒரு அலேலுயா சொல்லுங்கள். அக்கா கை தூக்கிட்டு அப்படியே இறக்கிட்டாங்க, அவேர் ஆயிட்டாங்க. தூங்காதவங்கெல்லாம் ஒரு அலேலுயா சொல்லுங்கள், சத்தமாக சொல்லுங்கள் பார்ப்போம். ஆமாம், இன்றைக்கி சந்தோஷமான ஒரு நாள் இல்லை? அதனால் யாரும் பிரசங்கம் முடிகிற வரைக்கும் தூங்கக்கூடாது. ரோடு நல்லா இருந்தால் தான் டிரைவ் நல்லா பண்ண முடியும். டிரைவர்ஸ்க்கெல்லாம் தெரியும். ரோடு குண்டும் குழியுமாக இருந்துச்சுன்னா டிரைவரு அப்படியே இடுக்கி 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 அப்படியே ஸ்லோவாக போகும் வண்டி. அப்போ நீங்கள் ஆர்வமாக இருந்தால் எனக்கும் ஆர்வம் வரும். நீங்களே தூங்கி விழுந்தால் நானும் தூங்கிடுவேன். Praise Lord, praise Lord. Cooperate பண்ணுவீங்களா? ஆ, ஓகே. கோபம் வரும்ல, நமக்கு கோபம் வரும். அப்போது கோபம் வரும்போது இந்த சைக்காலஜிஸ்டெல்லாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நீங்கள் கோபம் வரும்பொழுது உடனே வார்த்தையை பேசாமல் நீங்கள் ஒரு கவுண்ட்டு ஒரு பத்து தடவையோ இருபது தடவையோ நீங்கள் எண்ணணும் மனசில். அந்த வார்த்தையை பேசுகிறதுக்கு முன்னாடி எண்ணுங்க. ஒருத்தரை திட்டணும்னு, ஒருத்தர் என்னை திட்டிட்டாரு, ஏதோ பேசிட்டாரு, எனக்கு கோபம் வருது, ஆனால் அதுக்குள்ளே நான் வந்து திட்டாமல் மனசில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அப்படி பத்து கவுண்ட் எண்ணுறேன். அப்போது கொஞ்சம் கோபம் எனக்கு அடங்குது. அப்போ பேசும்போது கொஞ்சம் அமைதியாரு. அப்படி ஒரு சர்வே எடுக்கிறாங்க. என்னென்னா, நம்மளை விட கீழே இருக்கிறவன், அதாவது உங்கள் வயசை விட கீழே இருக்கிற வயசில் இருக்கிறவங்க கோபப்படும்போது எத்தனை கவுண்ட்டு கவுண்ட் பண்ணுமாமா? பத்து கவுண்ட்டு. எத்தனை கவுண்ட்டு? சத்தம் இப்போ தானே சொன்ன கோஆப்ரேட் பண்ணோன்னே. ஆ, பத்து கவுண்ட்டு. ஓகே, நீங்களும் பேசும்போது தான் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அப்புறம் நமக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க கூட சண்டை வருது, கோபம் வருது அப்படின்னா அதை அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு முப்பது கவுண்ட்டு பண்ணணுமாமா. எத்தனை கவுண்ட்டு? முப்பது. நம்மளை விட கொஞ்சம் வயசு அதிகம், படிப்பில் அதிகம், பெரிய ஆளாக இருக்கிறான் அப்படின்னா நூறு கவுண்ட்டு பண்ணணும்னு சொல்கிறாங்க. எத்தனை கவுண்ட்டு? மூணு இல்லை நூறு. ஆ, நூறு கவுண்ட்டு பண்ணணும். அதே ஒய்ஃபு உங்ககிட்ட கோவப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை கவுண்ட்டு? எண்ணிக்கிட்டே இருங்கங்கிறாங்க.
மனசில் எண்ணிக்கிட்டே இருங்க. நிறுத்தி நிறுத்தினீங்கன்னா முடிஞ்சுங்க, நிறுத்தாமல் எண்ணிக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாங்க. Praise the Lord. சும்மா உங்களை வந்து விழிப்பாக இருப்பதற்காக. ஓகே, இப்போ நம்ம மெசேஜுக்கு வரோம். இன்று தாவீதின் ஊரில் உங்களுக்காக ஒரு மீட்பர் பிறந்திருக்கிறார் இல்லையா? அவர் மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம் சொல்லுது, அவருடைய பெயர் இம்மானுவேல். என்ன அவருடைய பெயர்? இம்மானுவேல். யாராச்சும் இம்மானுவேல்னு இருக்கீங்களா? இமான், இம்மானுவேல் யார் இருக்கிறாங்க? இம்மானுவேல், இமான், அதெல்லாம் நல்ல பேர். அதெல்லாம் ஞானஸ்நானம் வைக்கும் பொழுது, பையன் பிறக்கும் பொழுது ஞானஸ்நானம் வைக்கும்போது அதெல்லாம் வைங்க. இமான், இம்மானுவேல். அதெல்லாம் இம்மானுவேல்னு என்ன அர்த்தம்? கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நமக்கு மேலே இல்லை, not above us. நமக்கு மேலே இல்லை, நமக்கு கீழே இல்லை. எப்படி இருக்கிறாராமா? நம்மோடு அவர் இருக்கிறார். Praise the Lord. அது கேட்கும் பொழுதே ஒரு சந்தோஷம் இல்லை? இம்மானுவேல், கடவுள் என் கூட இருக்கிறார் அப்படின்னு கேட்கும் பொழுதே நமக்கு ஒரு சந்தோஷம். கடவுளுடைய டிசையர் என்ன தெரியுமா? கடவுளுடைய விருப்பம் என்ன தெரியுமா? நம்ம கூட இருக்கணுங்கிறது தான் அவருடைய விருப்பம். அதனால தான் ஆதி மனிதன் பாவம் செய்த பொழுது அவன் அந்த இலைகளுக்குள்ளே சென்று மறைந்து கொண்ட பொழுது கடவுளே அவனை தேடி சென்று, ஆதாம், ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய் அப்படின்னு கேட்டார். ஏன் ஏன் வந்து கேட்கணும்? பாவம் செஞ்சு இல்லடா, எக்கேடு கெட்டு போ அப்படின்னு விடல. ஆதாம், ஆதாம், நீ எங்கே இருக்கிறாய்ன்னு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் யார் எடுத்து வைக்கிறா? கடவுளே எடுத்து வச்சு வர்றார். ஏன்? அவருக்கு விருப்பம் என்ன? உன் கூட நான் இருக்கணும், அதான் விருப்பம். அப்போ கடவுளுக்கு எப்பவுமே என்ன விருப்பம்? நான் உன் கூட இருக்கணும். அதனால தான் நற்கருணையை அவர் ஏற்படுத்துகிறார். இயேசு பிறந்த பொழுது இன்றைக்கி நாம் நற்செய்தியில் வாசிக்கிறோம், அவரை கொண்டு போய் எங்கே கிடத்தினார்களாம்? தீவன தொட்டியில் கிடத்தினார்கள். தீவன தொட்டினா என்ன? மாடுகள்லாம் வந்து சாப்பிட்ற இடம் இல்லையா? சாப்பிட்ற இடம், சாப்பாடு நமக்கெல்லாம் பிடிச்ச விஷயம், சாப்பிட்ற இடம். அந்த சாப்பிட்ற இடத்துல யார் கொண்டு வந்து போடுறாங்க? குழந்தை இயேசுவை கொண்டு வந்து கிடத்துறாங்க. இதுக்கு ஒரு நல்ல அர்த்தம் இருக்குது. ஏன் அந்த தீவன தொட்டியில் கிடத்துறாங்கன்னா, அது எல்லாரும் வந்து சாப்பிட்ற இடம். இந்த உலகிற்கே உணவாக இயேசு பிறந்திருக்கிறார். Praise the Lord.
யோவான் நற்செய்தியில் ஆறாம் அதிகாரத்திலேயே சொல்வார் இல்லையா, நானே வாழ்வு தரும் உணவு, என்னை உண்போர் நிலை வாழ்வை பெறுவர், எனது சதையை உண்டு இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பார் இல்லையா? அப்போ எதுக்காக வர்றாரு? உன்னோடு நான் இணைந்திருக்க நற்கருணையாக வருகிறேன், அதற்கு முன் அடையாளமாக குழந்தையாகி என்னை தீவன தொட்டியில் கிடத்தினார்கள். Praise the Lord. மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே ஆண்டவர் எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் விண்ணகத்துக்கு போகிறாரு. அதுக்கு முன்னாடி சீடர்கள் எல்லாம் கலங்கி நிற்கிறாங்க. அவங்கள பார்த்து சொல்கிறார். என்ன சொன்னார்? இதோ உலகம் முடியும் வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன். அந்த தெய்வம் என்று நற்கருணையிலே நம்மோடு இருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. கரங்களை உயர்த்தி பிரைஸ் the Lord. இயேசுவுக்கு நன்றி. மரியே வாழ்க. அப்ப இம்மானுவேல் அப்படின்னா கடவுள் நம்மோடு இருக்கிறார். கடவுள் நம் அதை சொல்ல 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 நம்பிக்கை வளரும், தைரியம் வளரும். என் கூட இருக்கிறது ஊர் எம்எல்ஏ இல்லை, என் கூட இருக்கிறது எம்பி இல்லை, என் கூட இருக்கிறது முதலமைச்சர் இல்லை, என் கூட இருக்கிறது பிரதம மந்திரி இல்லை, அதுக்கும் மேலே யார் என் கூட இருக்கிறது? என் ஆண்டவர். சகலத்தையும் படைத்த என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார். Praise the Lord. நான் தனியாக இல்லை இல்லையா? அப்போ ஏசு சொல்வார் இல்லை ஒரு இடத்துல, யோவான் நட்சத்திரத்தில் சொல்வார், ஆண்டவரே நீங்கள் தனியாக, நான் தனியாக இல்லை, என்னோட தந்தை இருக்கிறார். அதான் அவருடைய அவருடைய ஸ்ட்ரென்த், அதான் அவருடைய ஃபெய்த். அப்போ நம்ம யாரும் இங்கே தனியாக இல்லை, நம்மோடு ஆண்டவர் இருக்கிறார். நமக்கு மேலையும் இல்லை, நமக்கு கீழையும் இல்லை, நமக்கு எதிராகவும் இல்லை, நம்மோடு கலந்து இருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. இந்த செய்தி எப்போ அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, எசாயா ஏழாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். எசாயா ஏழு பதினான்கு வாசிக்கிறீங்களா?
ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களோடு ஓர் அடையாளத்தை அருளுவார்.
ஒரு அடையாளத்தை அருள்வார்,
இதோ, கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகனை பெற்றெடுப்பாள்.
ஒரு இளம் பெண் ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார்,
அதற்கு அவர் இம்மானுவேல்
அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என்ற பெயரிடும். இது என்ன பேக்ரவுண்டு அப்படின்னா, அந்த அரசன் நிலை குலைந்து போய் இருக்கிறான். அவன் ஒரு இருளிலே இருக்கிறான். ஏன்னா நிறைய எதிரனுடைய எதிர்படையினரிடமிருந்து வந்த பயம். அதனால் அவன் பயந்து போய் இருக்கிறான். என் நாட்டை எப்படி நான் காப்பாற்ற முடியும்னு அந்த அரசன் பயந்து போய் இருக்கும் பொழுது அந்த கடவுளுடைய செய்தி அவர்களுக்கு வருகிறது. நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் பொழுது, சோர்ந்து போய் இருக்கும் பொழுது, இருளிலே இருக்கும் பொழுது கடவுளுடைய செய்தி வருகிறது. உனக்கு ஒரு மகன் பிறக்க போகிறான். அந்த இளம் பெண்ணுக்கு ஒரு மகன் பிறப்பான். அவன் பேர் என்ன? இம்மானுவேல். இம்மானுவேல் என்ன? இம்மனு அப்படின்னா நம்மோடு, ஏல் அப்படின்னா கடவுள். கடவுள் என்னோடு, நம்மோடு இருக்கிறார். பயங்கர சந்தோஷம் அவங்களுக்கு அந்த செய்தி கிடைச்ச உடனே. அது எங்கே ஃபுல்ஃபில் ஆகுது அப்படின்னா மத்தேயு ஒன்று இருபத்தி மூணில் நிறைவேறுது. அது என்ன? இயேசுவே கடவுளே மனிதனாக வந்து நம்மோடு பிறக்கிறார். யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே யோவான் மிக அழகாக சொல்லுகிறார், வார்த்தை மனு உருவானார், நம்மிடையே குடிகொண்டார். He tabernacled among us, he dwelt among us. அப்படின்னு என்ன? டபர்னாக்கிள்னா என்ன? கூடாரம் அடித்து தங்குறது. கூடாரம். கடவுள் அவங்க என் கூட கூடாரம் அடித்து தங்குறார், என் கூட இருக்கிறார். அல்லேலூயா. அதனால தான் சங்கீதக்காரன் தாவீது திருப்பாடல் இருபத்தி மூன்றில் சொல்கிறாரு, ஆண்டவர் என் ஆயர், எனக்கு என்ன குறைவு? அப்படின்னா என்ன? அந்த ஆயன் என் கூட இருக்கிறாரு, எனக்கு என்ன குறைவு? அல்லேலூயா. அதனால் எதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் யாரும் இங்கே தனியாக இல்லை. உங்களை குறித்த எல்லா திட்டங்களையும் அவர் அறிந்திருக்கிறார். உங்களுக்காக ஒரு நல்ல திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார். அந்த இம்மானுவேல் என்ன? இருளில் வாழ்ந்த மக்களுக்கு பேரொளியாக வந்து உதித்தது தான் இம்மானுவேல். அப்போ இன்னைக்கு இருளில் இருக்கிற உங்க எல்லாருக்கும் ஒரு நற்செய்தி, உங்களுக்காக உடைய வாழ்க்கையிலே ஒளியேற்ற ஒருவர் இருக்கிறார். அவர் பெயர் இயேசு. அல்லேலூயா. சத்தமா ஹல்லேலூயா. ரெண்டு புடவை இலவசமாக கொடுக்குறாங்கன்னா சத்தமாக ஹல்லேலூயா வரும். இயேசுவே உங்களுக்காக பிறந்திருக்கிறாருன்னா சத்தமே வர மாட்டேங்குது. Praise the Lord, ஹல்லேலூயா. ரெண்டாவது, அப்போ ஃபஸ்ட்டு எதுக்காக இம்மானுவேல் அப்படின்னா அப்படின்னா இம்மானுவேல் இருளில் வாழ்ந்த மக்களுக்கு ஒரு ஒளியாக வந்து உதித்தார். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இம்மானுவேல் என்ன செய்கிறாரு? நமது இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருக்கிறார். எதில் எதில் எனக்கு கேட்கல, நம்மோடு இருக்கிறார் இல்லைங்களா? இன்பத்திலும் கல்யாணம் பண்ணும்போது ரெண்டு பேர் நிற்க வச்சு என்ன கேட்பாங்க? இதை சொல்லுவாங்க இல்லையா? வாக்குறுதி கொடுப்பாங்க இல்லையா? இன்பத்திலும் துன்பத்திலும் உடல்நலத்திலும் நோயிலும் நான் உன்னோடு இருப்பேன். அதான் முக்கியம். இன்பத்தில் மட்டும் இருக்கிறது இல்லை, துன்பத்திலும் நான் உன்னோடு இருப்பேன். அதை யார் சொல்கிறாரு? கடவுளே சொல்கிறார் இல்லையா? உன்னுடைய துன்பத்திலும் இன்பத்திலும் நான் உன்னோடு இருப்பேன். Praise the Lord. இதுக்கு மேலே என்ன வேணும், என்ன தேவை எனக்கு இல்லையா? கடவுளே என் கூட இருக்கிறார். அப்போது அவர் எப்படிப்பட்டவர்னா, இன்பத்திலும் துன்பத்திலும் என் கூட இருக்கிறார்னா, பல்லு வலி வந்தவனுக்கு தான் இன்னொருத்தன் பல்லு வலின்னு சொல்லும்போது அவனுக்கு புரியும் இல்லையா? பல்லு வலி வராத ஒருவனுக்கு ஒருத்தனுக்கு பல்லு வலின்னா இவனுக்கு புரியாது. பல்லு வலி அப்படியா அப்படின்னு போயிடுவான். பல்லு வலி வந்தவனுக்கிட்ட போய் நீங்கள் எனக்கு பல்லு வலிக்குதுன்னு சொன்னால் அவனுக்கு புரியும். ஏன்னா he experienced. அப்போ இயேசு இந்த உலகத்திலே மனிதனாக வந்த பொழுது எல்லா துன்பங்களையும் அவர் அனுபவித்தார். தனிமைனா என்னன்னு அவருக்கு தெரியும். கெத்செமனே தோட்டத்தில் போராடுறார் தனிமையில் இல்லையா? துரோகம்னா என்னன்னு தெரியும். கூட இருந்த யூதாசு காட்டி கொடுத்தான் இல்லையா? சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும் பொழுது தனிமை தெரியும். கூட இருந்த நண்பன் லாசர் இறந்த பொழுது பிரிவுனா என்ன தெரியும் அவருக்கு. கண்ணீர் விட்டார் லாசருக்காக. He was fully human. அவர் நூறு சதவீதம் மனிதனாக இருந்தார். அப்போது ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் எவ்வளவு கஷ்டப்படுவான், எவ்வளவு போராடுவான், அவனுடைய எவ்வளவு துன்பங்கள், எவ்வளவு தனிமை, துக்கம், இது எல்லாவற்றையும் அவர் நமக்கு முன்னரே அறிவித்தார். இயேசு விட இங்கே கஷ்டப்பட்டவங்க யாராச்சும் இருக்கீங்களா? ஹலோ, இயேசு விட கஷ்டப்பட்ட யாராச்சும் இருக்கீங்களா? யாரும் கிடையாது. இனி இருக்க போகிறதும் இல்லை. அவர் எல்லாவற்றையும் நமக்காக சகித்தார். அவர் சொ அவர் சொல்லுவார், அட என்ன நீ இதுக்கெல்லாம் சோர்ந்துட்ட, என்னுடைய என்ன நினச்சிப்பார், அடித்து தொங்க விட்டானுங்க, விட்டனா நான் ஃபெய்த்தை கடைசி வரைக்கும் விடலை. சாகும்போது கூட என்ன சொன்னேன், தந்தையே உம் கைகளில் என் ஆவியை ஒப்படைக்கிறேன். He was with a father இல்லையா? கடவுளோடு அவர், தந்தையோடு அவர் இருந்தார். தந்தையும் அவரோடு இருந்தார். அதனால தான் அவர் அடிக்கடி சொல்வார், நான் தனியாக இல்லை, கடவுள் அவரோடு இருந்தார். அதே கடவுள் நம்மோடு இருக்கிறார். இயேசுவை கைவிடாத அந்த கடவுள் என்னையும் கைவிட மாட்டார். Praise the Lord. அதான் இம்மானுவேல். அந்த இம்மானுவேல் தான் இன்னைக்கு பிறந்து வந்து சொல்கிறாரு. எத்தனையோ இறைவாக்கினர் அனுப்பிச்சாங்க, யாரும் கேட்கல. கடைசியில் தன் ஒரே பேரான மகனையே இந்த உலகிற்கு அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். யோவான் மூணு பதினாறு. பைபிளை சுருக்கி ஒரு வசனத்தில் எழுதணும்னா இதுதான், யோவான் மூணு பதினாறு. எப்படி கடவுள் உங்களை அன்பு செய்கிறாரு? தன் ஒரே மகனையே நமக்காக கொடுத்தார். ஏன்? நாம் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு நமக்காக அவர் அனுப்பினார். Praise the Lord. Praise the Lord. அப்போ அந்த இம்மானுவேல் எப்படிப்பட்டவர்? இருளிலே ஒளியாக வருகிறவர். ரெண்டாவது, நமது இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருப்பவர். மூணாவது, அந்த இம்மானுவேல் என்ன செய்கிறாரு? இம்மானுவேல் நம்மை, சரி உங்கள்கிட்ட கேட்க கேட்கலாம், இயேசு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஏசப்பா இயேசு அப்படிலாம் நம்ம சொல்லி ஜெபிக்கிறோம். அந்த இயேசு அப்படின்னா என்ன அர்த்தம்? மீட்பர். எதிலிருந்து மீட்கிறார்? பாவத்திலிருந்து நம்மை மீட்கிறார். அதுதான் அதனுடைய அர்த்தம். மெஸ்ஸியானா என்ன அர்த்தம்? அருள் பொழிவு பெற்றவர், நான் அபிஷேகம் செய்யப்பட்டவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இயேசுனா என்ன அர்த்தம்? பாவங்களிலிருந்து நம்மை மீட்பவர் அப்படின்னு அர்த்தம். அப்போ இம்மானுவேல் என்ன செய்கிறாரு? நம்மை மீட்கிறார். எதிலிருந்து? பாவத்திலிருந்து நம்மை மீட்கிறார். Praise the Lord. இப்போ மூணாவது பாயிண்ட் அதுதான். மத்தேயு நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வாசிங்களேன். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்று. ஆ அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார். அப்போ பாவத்திலிருந்து என்னை மீட்க இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். அப்போ இம்மானுவேல் யாரு? மீட்பர் இல்லையா? மீட்பர். எல்லா விதமான அடிமைத்தனத்திலிருந்தும் என்னை மீட்க வந்தவர் இந்த இம்மானுவேல். அதனால் நம்ம கவலைப்படக்கூடாது. என்னை மீட்க யாருமே இல்லையே, என்னை காப்பாற்ற யாருமே இல்லையே. நோ, கடவுள் ஒருவர் இருக்கிறார், இயேசு ஒருவர் இருக்கிறார். அவர் பேரே என்ன? மீட்பவர். அவர் உங்களை எல்லா விதமான பாவத்திலிருந்தும் அடிமைத்தனத்திலிருந்தும் சாவிலிருந்தும் நோயிலிருந்தும் உங்களை அவர் மீட்டெடுக்க அவரால் முடியும். காரணம், எல்லாவற்றின் மீதும் அவர் அதிகாரம் கொண்டிருக்கிறார். Praise the Lord. Praise the Lord. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நல்ல ஜோராக கை தட்டுங்களேன். ஒரு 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 பாட்டு பாடலாமா? எஃப் மைனர் கொடுங்க. பின்னாடி தூங்கிட்டு இருக்கிறவங்கள எழுப்பி விட்டீங்க கை தட்டி. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பே. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பே. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள்
நான் செய்திடுவேன்.
உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை
உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன்.
உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை என்றும்
நான் கைவிடுவது.
ஓகே, அப்போ மூணு பாயிண்ட் நம்ம பார்ப்போம். என்ன இம்மானுவேல் அப்படின்னா இருளில் ஒளியாக வந்தவர். ரெண்டாவது, இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருக்கிறவர். மூணாவது, பாவத்திலிருந்து நம்மை மீட்பவர். இப்போ நம்மளுடைய ரெஸ்பான்ஸ் என்ன? கடவுள் வந்து இதெல்லாம் செய்கிறார், இம்மானுவேலா வர்றாரு, என்னுடைய ரெஸ்பான்ஸ் என்ன? முதலாவது ரெண்டு பாயிண்ட். ஒன்று, அவருடைய திட்டத்தில் அவர் மேலே நம்பிக்கை வைக்கிறது. அந்த இம்மானுவேல் என் கூட இருக்காருன்னு நான் நம்பணும். அப்போ தான் நமக்கு மீட்பு கிடைக்கும் இல்லையா? ஒரு துன்பம் வந்தோன்னே அப்படியே சோர்ந்து போகாமல் அங்கே ஒரு நம்பிக்கை பிறக்கணும். இம்மானுவேல் என் கூட இருக்கிறாரு, கடவுள் என் கூட இருக்கிறார் அப்படின்னு நாம் அவரை நம்பணும் இல்லையா? அவருடைய திட்டத்தில் நம்பிக்கை வைக்க, ஏதோ ஒரு திட்டம் சாமி வச்சிருக்கிறாரு, அதனால இதை அனுமதிக்கிறாரு. Still I believe in the plan of God. நான் இன்னும் கடவுளுடைய திட்டத்தில் நம்பிக்கை வைக்கிறேன் அப்படின்னு நம்புறீங்க பார்த்தீங்களா? அதுதான் நீங்கள் இம்மானுவேலுக்கு கொடுக்குற ரெஸ்பான்ஸ், பதில். Praise the Lord. அப்போ எல்லா சூழல்லையும் இதை நாம் மறந்துடக்கூடாது. நாம் கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கணும். யாரெல்லாம் கடவுளை நம்புனாங்களோ அவங்க எல்லாரும் வாழ்ந்திருக்கிறாங்க. யாரும் ஏமாந்து போனதாக சரித்திரம் இல்லை. நீங்கள் திரும்பி பாருங்களேன், யாரும் வீழ்ந்து போனதாக சரித்திரம் இல்லை. அதனால் அந்த கடவுளை, என் கூட இருக்கிற அந்த கடவுளை நான் நம்பணும். இயேசு என்ன சொன்னார்? எல்லா இடத்துல அற்புதம் நடந்த போல என்ன சொன்னார்? உன் நம்பிக்கை உன்னை, சத்தமாக சொல்லுங்களேன், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. இல்லை, என்னுடைய வல்லமை உன்னை குணமாக்கிற்றுன்னு ஆண்டவர் எங்கேயும் சொல்லல. உன்னுடைய நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. அப்போ ஒரு நோய் வருது, இல்லை ஒரு பிரச்சனை வருது, பொருளாதார நெருக்கடி வருது, ஒரு கஷ்டம் வருது, அப்போ என்ன செய்யணும்? இம்மானுவேலை நான் நம்பணும். என் ஆண்டவர் என்ன கைவிட மாட்டார் அப்படின்னு நீங்கள் அந்த இம்மானுவேல் என் கூட அவர் இருக்கிறார், இந்த சுச்சுவேஷன்லேயும் என் கூட என் ஆண்டவர் இருக்கிறாருன்னு நம்புகிறோம் பாருங்கள். அதுதான் இம்மானுவேலுக்கு நாம் கொடுக்குற பரிசு. அல்லேலூயா. ரெண்டாவது, எப்படி ஆண்டவர் என் கூட இருக்கிறாரோ அதுபோல் நானும் சக மனிதர்களோடு இருக்கணும்.
இப்போ ஒரு கிறிஸ்துமஸ் வருது, உடனே நம்ம என்ன செய்கிறோம்? இருக்கிறதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறோம் இல்லை? அந்த பகிர்வது தான் கிறிஸ்மஸ். அப்போ எப்படி தன்னுடைய அந்த கடவுள், தந்தை கடவுள் தன்னுடைய மகனையே நம்மிடத்துல பகிர்ந்து கொண்டாரோ, இம்மானுவேலாக அவர் வந்தாரோ, இம்மானுவேல் தன்னை பகிர்ந்து கொண்டாரோ, தீவன தொட்டியிலே எல்லோருக்கும் உணவாக வந்தாரோ, அதுபோல் நானும் என்னையே பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கணும். என்கிட்ட இருக்கிறத கொடுக்கணும், என்னுடைய நேரத்தை கொடுக்கணும், என்னுடைய திறமைகளை சாமிக்கு கொடுக்கணும், மற்றவங்களுக்கு கொடுக்கணும். அப்போ மேலும் மேலும் சாமி என்ன ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி கொடுக்கும் பொழுது தான் கொடு இப்படி கொடுக்காம நான் இப்படி கையை இப்படி மூடியே வச்சுருந்தேன்னா I cannot receive anything இல்லையா? நான் எதையும் பெற்றுக்கொள்ளவும் என்னால் முடியாது. நீங்கள் கை திறந்து இப்படி கொடுத்தாதான் அந்த கையில் நீங்கள் மேலேருந்து கொடுக்கறதையும் வாங்க முடியும். அல்லேலூயா. ஆமாம், நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு கஞ்சாம்பட்டி மாதிரி இப்படியே இருந்தீங்கன்னா அப்படியே இருக்க வேண்டியதான் வாழ்க்கை ஃபுல்லாக. அங்கேருந்து ஒன்று வாங்க முடியாது. ஏன்னா உன் கையை குறுகி போயிடுச்சு. நீ தாராளமாக இருக்கும் பொழுது சாமி உனக்கு அள்ளி அள்ளி கொடுப்பார். அல்லேலூயா. நான் பணங்காசை பற்றி பற்றி பேசலை, மற்ற எல்லா விஷயத்துலையும் சொல்கிறேன். தாராள உள்ளம் வேணும் இல்லையா? தாராள உள்ளத்தோடு நம்முடைய நேரத்தை, நம்முடைய திறமைகளை, மற்ற எல்லாவற்றையும் பிறரோடு பகிர்ந்து கொள்கிற பொழுது கடவுள் மேலும் மேலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. அப்போ இதுதான் நமக்கு கடவுள் தருகிற செய்தி. ஒரு சில வசனங்களை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு இந்த மறையுரையை நிறைவு செய்யலாம். தொடக்கத்திலிருந்து, தொடக்க நூலிலிருந்து கடவுள் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னோடு இருக்கிறேன். எங்கெங்கெல்லாம் வருதுன்னு ஒரு சில ரெஃபரன்ஸ் மட்டும் உங்களுக்கு தர்றேன். தொடக்க நூல் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு. தொடக்க நூல் இருபத்தி டக்கு டக்குன்னு எடுத்து வாசிங்களேன். ஒருத்தர் எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் படிங்க. தொடக்க நூல் இருபத்தி ஆறு இருபத்தி நான்கு. ஆ ஆ அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு ஆசி வழங்குவேன். அவ்வளோதான். என்ன சொல்றாரு? ஈசாக்கு சொல்றாரு, அஞ்சாதே, சொல்லுங்களேன், அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உனக்கு ஆசி வழங்க. எப்போ சொல்றாரு? தொடக்க நூல்லே ஆரம்பிச்சிட்டார், நான் உன் கூட இருக்கேன் அப்படின்னு. அடுத்தது விடுதலை பயணம் மூன்று பன்னிரெண்டு. விடுதலை பயணம் மூன்று பன்னிரெண்டு. ஆ மோசே கிட்ட ஆண்டவர் சொல்றாரு. என்ன சொல்றாரு?
நான் உன்னோடு இருப்பேன். அவ்வளவுதான். அங்கேயே மோசே கிட்ட சொல்கிறாரு, மோசே சொல்கிறார், நான் எப்படி இந்த மக்களை வழிநடத்த போகிறேன், எப்படி அந்த பார்வோனை போய் நான் ஃபேஸ் பண்ண போகிறேன்? அப்போ கடவுள் சொல்கிறாரு, நான் உன் கூட இருப்பேன். அதே விடுதலை பயணம் மூன்று பதினாலில் மோசே கேட்குறாரு, ஆண்டவரே நீங்கள் யாருன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறது, உங்கள் பேர் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது சாமி அவருடைய பேரை வெளிப்படுத்துகிறார். என்ன? இருக்கின்றவராக இருக்கின்றவர் நாமே, இருக்கின்றவராக இருக்கிறவர் நாமே. I am who I am. புரியல அப்படின்னா என்ன? ஆல்வேஸ் is present. இல்லை, எப்போது என் கூட இருக்கிறவர் தான் அப்படின்னு தான் உன் பேர், அவர் பேர். அல்லேலூயா. அப்போ எப்போ நம்ம கூட அவர் இருக்கிறார். ஓகே, அடுத்தது இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று ஆறு. இணைச்சட்டம் முப்பத்தி ஒன்று ஆறு, அழகான வசனம் அது. வலிமை பெறு, துணிவுகொள், அஞ்சாதே, அவர்கள் முன் நடுங்காதே, ஏனெனில் உன் கடவுளாகிய ஆண்டவரே உனக்கு முன் செல்வார், அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். என்ன சொல்றாரு? அவர் உன்னை விட்டு விலக மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். அடுத்தது யோசுவா ஒன்று ஒன்பது. யோசுவா பாருங்க, லைனாக வருது. யோசுவால யோசுவால சொல்றாரு, வீறுகொள், துணிந்து நில், அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். மறுபடியும் சொல்றார், நான் உன் கூட இருப்பேன், நீ செல்லுகிற இடமெல்லாம் நான் உன்னோடு இருப்பேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து, எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து. அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், கலங்காதே, நான் உன் கடவுள், நான் உனக்கு வலிமை அளிப்பேன், உதவி செய்வேன், என் நீதியின் வலக்கரத்தால் உன்னை தாங்குவேன். நம்ம சொல்லல, யார் தான் என்னை தாங்குவா? கடவுள் சொல்கிறார், நான் என் கையில் உன்னை தாங்கி உன்னை நடத்துவேன், அதனால் பயப்படாத, நான் உன் கூட இருக்கேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு. நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும்போது நான் உன்னோடு இருப்பேன், ஆறுகளை கடந்து போகும்போது அவை உன்னை மூழ்கடிக்க மாட்டா, தீயில் நடந்தாலும் சுட்டரிக்கப்பட மாட்டா, நெருப்பு உன்மேல் பற்றுகிற. பார், எதில் நடந்தாலும், அதான் ஆறு நடந்தாலும் தீய நட தீய நெருப்பு, அது என்ன துன்பம், துன்பம் போன்ற தீயிலை நடந்தாலும் உன்னை அது மூழ்கடிக்காது, உன்னை அது உன்னை உன்மேல் அது பற்றாது, ஏன்னா நான் உன் கூட இருப்பேன். அல்லேலூயா. கண்களை மூடுவோம்.
இம்மானுவேலே, எனக்குள்ளாக பிறந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று சொல்லுங்கள். அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. அனைவரும் சேர்ந்து அஞ்சாதே அஞ்சாதே, நான் என்றும் உன்னோடு, எந்த துன்பம் வந்தாலும் என் அன்பு உன்னோடு. இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. ஆமென். எழுந்து நின்று.